அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தமிழ்நாட்டையும் தாண்டி தேசிய மற்றும் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கும் சின்னத்தம்பி யானை இப்போது பல்வேறு தரப்பிலும் பேசப்படுவதுடன் பல ஆச்சரியங்களையும் கேள்விகளையும் தற்போது தான் எழுப்பியிருக்குன்னே சொல்லலாம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டோட உடுமலைப்பேட்டை அருகே தங்கியிருக்கும் சின்னத்தம்பியை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தவிக்கிறாங்கன்னே சொல்லலாம் அதிகாரிங்க எல்லாருமே. Chinnathambi கோவை மாவட்டத்தின் ஆனைக்கட்டி வனப்பகுதியில் தொடர்ந்து சுற்றி வந்திருக்கு. அந்த பகுதியில் தான் காலங்காலமாக யானைகள் எல்லாமே வலம் வந்துட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தற்போது வளர்ச்சி காரணமாக கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள், ஆன்மீக நிறுவனங்கள், செங்கல் சூளைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தற்போது வளர்ச்சி காரணமாக வந்துருச்சு. காடுகள் தூண்டப்பட்டதால் ஊரினை கடந்து தான் மற்றொரு காட்டுப்பகுதிக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கும் பார்த்திங்கன்னா சின்னத்தம்பி யானை தள்ளப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் காட்டினை ஒட்டிய விவசாய நிலங்களுக்கெல்லாம் யானைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் சின்னத்தம்பி கூட்டத்தோடு தான் வந்து கொண்டு இருந்துச்சு. ஆண் யானையை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததும் கூட்டத்திலிருந்து விலகி தனியாக வாழ ஆரம்பிச்சிடும். அப்படி சின்னத்தம்பியும் தனியாக வள வர ஆரம்பிச்சது அந்த காலத்தில். தொடக்கத்தில் கொஞ்சம் பயிர் மேய்ந்து விட்டு போயிடும். ஆனால் நாளாக நாளாக விவசாய நிலத்தில் பெரும் சேதம் விளைவிக்க ஆரம்பித்து விட்டதாக அந்த பகுதியில் வாழும் ஒரு விவசாயி புகார் தெரிவித்ததால் சின்னத்தம்பியை காட்டுக்குள் விரட்ட வனத்துறை முயற்சித்திருக்காங்க. Chinnathambi யானை காட்டுக்குள்ளே மட்டும் வரலங்க, ஊருக்குள்ளேயும் வந்திருக்கு. அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்து போன ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு பெரிய சத்தம் எழுப்பியும் பட்டாசுகள் வெடித்தையும் அதை வந்து துரத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் பயந்த சின்னத்தம்பி நாளடைவில் அதுக்கும் பழகி போயிடுச்சு. அந்த பட்டாசு சத்தம், மக்களோட சத்தம் எல்லாமே அதுக்கும் பழகி போச்சு. அதனால் சின்னத்தம்பியை பிடித்து வேற இடத்துல கொண்டு விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதி மக்கள் சென்னை முதன்மை தலைமை வனப்பாதுகாவலர் அலுவலகத்தில் சென்று புகார் கொடுக்க சின்னத்தம்பியை இடமாற்ற முயற்சி பண்ணாங்க. கோவை தடாகம் பகுதியில் மயக்க மருந்து செலுத்தி நீண்ட போராட்டத்திற்கு பிறகு சின்னத்தம்பியை பிடித்து டாப் ஸ்லிப் அருகில் வரக்களியாறு பகுதிக்கு கொண்டு சென்று போய் விட்டிருக்காங்க. 2 நாட்கள் அந்த காட்டுப்பகுதியில் இருந்த சின்னத்தம்பி அந்த வனத்தை விட்டு வெளியேறியிருக்கு. அதுக்கப்புறம் சுமார் 100 கிலோமீட்டர் நடந்து உடுமலைப்பேட்டை அருகே கிருஷ்ணாபுரம் என்னும் இடத்துல உள்ள அமராவதி கரும்பு ஆலைக்கு சொந்தமான கரும்பு தோட்டத்தின் அருகே வந்திருக்கு. தற்சமயம் அந்த பகுதியில தான் தங்கியிருக்கு. மீண்டும் வனத்தை விட்டு வெளியேறியதால சின்னத்தம்பியை கும்கியாக மாற்ற முடிவெடுத்து விட்டோம் என கோவையில் நடந்த விழா ஒன்றில் வனத்துறை அமைச்சர் கூறியதால் சின்னத்தம்பிக்கு ஆதரவாக பலர் குரல் எழுப்பியிருக்காங்க. அதாவது சின்னத்தம்பியை வந்து கும்கியா மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதிர்குரல் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் ஒன்று தொடர்ந்துருக்காங்க. சின்னத்தம்பியை கண்டிப்பாக கும்கியா மாற்ற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசும் அதுக்கப்புறம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சப்பதான் சின்னத்தம்பியை வனத்திற்குள் விரட்டுவதற்காக டாப் ஸ்லிப் கோழி கமுத்தி யானைகள் முகாமில் இருந்து கலீம், மாரியப்பன் அப்படிங்கிற மாதிரி 2 கும்கி யானைகளை அந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்காங்க வனத்துறையினர். சின்னத்தம்பி கும்கி யானைகளை நண்பர்களாக்கி கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த 2 கும்கி யானைகள், அதாவது களி, மாரியப்பன், அந்த 2 கும்கி யானைகளோட இந்த சின்னத்தம்பி யானையும் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்திருக்கு. அந்த காணொலி பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவி வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். பெருமளவிலான பொதுமக்கள் சின்னத்தம்பியை காண்பதற்காகவே அங்கே கூடி வந்திருக்காங்க. யாருக்கும் எந்த இடையூறும் தராமல் பாகன்கள் கும்கி யானைகளுக்கு தரும் உணவை பகிர்ந்து உண்பது, பக்கத்தில் உள்ள குட்டையில் உறங்குவது, களிமோடு விளையாடுவது என நேரத்தை போக்குகிறது Chinnathambi. வழக்கமாக காட்டு யானைகள் வெளிச்சத்தை பார்த்தால் எதிர் திசையில் செல்லும். Chinnathambi வெளிச்சத்தை பார்த்தால் ஒளிவரும் திசையை நோக்கி செல்கிறது. ஒரு காட்டு யானைக்குரிய குணநலன்களை இழந்தும் குழப்பமான மனநிலையோடும் சுற்றி வருகிறது அந்த யானை. வனத்துறையினர், யானை ஆய்வாளர்கள் அங்கு முகாமிட்டு தொடர்ந்து சின்னத்தம்பியை கண்காணித்து வருகின்றனர். காடுகளை தொடர்ந்து அழித்து வருவதால் உருவான மனித விலங்கு முரண்பாட்டில் யானையா மனிதனா என சிக்கலின் நடுவே சிக்கி தவிக்கிறான் Chinnathambi அப்படின்னு கூட சொல்லலாம். மனித இனம் மண்ணில் தோன்றுவதற்கு முன்னரே இப்புவியில் தோன்றிய பேரினம்தான் யானை. தற்பொழுது ஆசியா, ஆப்பிரிக்கா ஆகிய இரு கண்டங்களில் மட்டுமே வாழ்கின்றது. ஆசிய யானைகள் அதிக எண்ணிக்கையில் வாழ்கின்ற இடம் மேற்கு தொடர்ச்சி மலை. மற்ற இடங்களில் வெகுவாக குறைந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு காட்டோட வளமே யானைகள் தான். யானையை காட்டின் ஆதார உயிரினம் அப்படிங்கிற மாதிரி பழங்கால மனிதர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. யானை நாளொன்றுக்கு பல கிலோ அளவில் உணவை உண்கிறது. தேவையான உணவு முழுக்க ஒரு இடத்திலேயே கிடைக்காது என்பதால் உணவை தேடி நெடுந்தூரம் நடந்து செல்லும் இயல்புடையது தான் யானை. சராசரியாக 25 சதுர கிலோ மீட்டர் பரப்புள்ள காட்டை ஒரு நாளைக்குள் நடந்து கடந்து விடும் யானை என்று ஆய்வு முடிவுகள் கூறுகிறது. யானையோட தோல் தடிமனாக உள்ளதால் முட்புதர்களையும் பொருட்படுத்தாது உள்ளே புகுந்து போயிடும். யானை நடக்கும் இடமெல்லாம் சாலையை போல் மாறிவிடுகிறது. இந்த தடத்தை தான் காட்டினோட மற்ற உயிரினங்கள் பாதையாக பயன்படுத்துதுன்னே சொல்லலாம். யானை உயரமான மரக்கிளைகளை உடைத்து உண்ணும் பொழுது கீழே விழும் எஞ்சிய இலை தழைகளை காட்டில் உள்ள மற்ற சிறிய தாவர உண்ணிகளுக்கு உணவாகும். வறண்ட கோடை காலங்களில் நீரின்றி காட்டுயிர்கள் தவித்து கொண்டிருக்கும் பொழுது யானைகள் தனது தும்பிக்கையால் உள்ள தசை நார்களை கொண்டு நிலத்தடி நீர் இருக்கும் இடத்தினை கண்டறிந்து காலால் தட்டி தும்பிக்கையால் தோண்டி சிறிய குட்டைகளை உருவாக்குகின்றது. யானைக்கு அந்த சிறிய குட்டைகளில் உள்ள நீர் போதுமானதாக இருக்காது. அவை சேற்றை குழைத்து தன் உடம்பின் மீது பூசி சூட்டை தணித்துக் கொள்ளும். மற்ற உயிரினங்கள் குடிநீர் தேவையை இந்த நீர்க்குழிகள் பூர்த்தி செய்கின்றது என்று கூட சொல்லலாம். யானையோட சாணம் கூட மற்ற உயிரினங்களுக்கு உதவி செய்கிறது. யானை சாணத்தால் பல வகை காளான்கள் வளர்கிறது. மேலும் யானையின் சாணம் பூச்சிகள் வண்டுகளுக்கு உணவாகும். அந்த பூச்சிகளை உண்ண சில பறவைகளும் ஊர்வன இனங்களும் யானையின் சாணத்தை நோக்கி வரும். இப்படி யானையின் சாணத்தை ஆதாரமாக கொண்டு கூட ஓர் உயிர் சங்கிலி நிலவுகிறது என்று கூட கூறலாம். யானைகள் சாப்பிட்ட உணவு செரித்து சாணமாக வெளியேற 46 முதல் 72 மணி நேரம் ஆகும். ஒரு இடத்தில் சாப்பிட்ட உணவு சாணமாக வெளியேறுவதற்குள் சராசரியாக யானை 50 கிலோமீட்டர் தூரத்தை நடந்துவிடும். அந்த சாணத்தில் வெளியேறும் பல்வேறு தாவரத்தின் விதைகள் தான் காடு முழுக்க செழித்து வளர்கிறது. யானையின் செரிமான பாதையில் ஊறி வெளியே வரும் விதைகள் அதிக முளைப்புத்திறன் பெற்று வீரியமாக வளர்கின்றது. எனவே யானைகள் தான் காடு முழுக்க விதைகளை விதைத்து காட்டினை புதுப்பித்து கொண்டே இருக்கின்றது.
யானைகள் இருந்தால்தான் காடு செழிக்கும், காடு செழித்தால்தான் மழைவளம் பெருகும், மழைவளம் பெருகினால்தான் விவசாயம் தழைக்கும், விவசாயம் தழைத்தால்தான் மனித இனம் வாழும். எனவே மனித வாழ்விற்கும் யானைகள் நடப்பதற்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு என்கின்றனர் சூழலியல் ஆய்வாளர் மோகன். யானை ஆய்வாளர் திரு அஜய் தேசாய் அவர்களிடம் சின்னத்தம்பியின் நிலைமை குறித்து கேட்டபோது, Chinnathambi தனது சிறிய வயதில் இருந்தே வனத்தை விட்டு வெளியேறி பயிர்களை உண்டு பழகிவிட்டது. ஊருக்குள் நடப்பதும் காட்டுக்குள் நடப்பதும் ஒன்று போலாகிவிட்டது. வனத்துறை யானைகள் ஊருக்குள் வந்தால் மீண்டும் வனத்துக்குள் விரட்டுவர். இதற்கு நெகட்டிவ் கண்டிஷனிங் என்று பெயர். ஆனால் வழித்தடம் சரியாக இல்லாததால் இரவு நேரங்களில் சின்னத்தம்பியால் வனத்திற்குள் செல்ல இயலவில்லை. ஊருக்கு வருவதற்கோ மனிதர்களை பார்த்தாலோ Chinnathambi பயப்படுவதில்லை. எனவே இடமாற்றம் செய்யலாம் என முடிவெடுத்து நல்ல உணவும் தண்ணீரும் இருக்கும் ஆனைமலை வனப்பகுதியில் கொண்டு விடப்பட்டது. ஆனால் யானை அந்த பகுதியில் இருந்து வெளியேறி கிட்டத்தட்ட கோவை தடாகம் பகுதிகளைப் போல அமைப்புடைய இந்த பகுதிக்கு வந்துவிட்டது. யானையை பிடித்து பழக்கப்படுத்துவதால் அதன் இனப்பெருக்கம் பாதிப்படையும். எனவே அதனையும் தவிர்க்க வேண்டும். அதே சமயம் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் சின்னத்தம்பியை வனத்திற்குள் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து ஆய்வு செய்கிறோம் என்றார். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், கூடலூர் ஆகிய பகுதிகளில் பார்த்தால் யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான தொடர்பு அதிகமாக இருக்கிறது. ஏனெனில் இந்த பகுதிகளில் காடுகள் பிளவுபட்டு இருக்கின்றது. தொடர்ச்சியாக இல்லாமல் காடுகள் துண்டாகப்படுவதால் யானைகள் வழித்தடம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது என்கின்றார் உலக வன உயிர் அமைப்பை சேர்ந்த பூமிநாதன். சின்னத்தம்பியை சாஃப்ட் ரிலீஸ், அதாவது முதலில் ஒரு குறிப்பிட்ட பரப்பளவு உள்ள வனப்பகுதிக்குள் விட்டு வேலியால் அடைத்து வைத்து அது வனத்திற்குள் உள்ள உணவினை சாப்பிட்டு பழகியவுடன் பெரிய வனப்பரப்பிற்குள் விடலாமா என்று கலந்தோசித்து வருகின்றோம். காட்டில் ஆண் யானைகள் குறைந்து கொண்டே வருகின்றது. மீண்டும் ஒரு யானைக்கு சின்னத்தம்பியின் நிலை வந்துவிடாமல் அனைவரும் இணைந்து நல்ல முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று மேலும் தெரிவிக்கிறார் உலக வன உயிர் அமைப்பை சேர்ந்த பூமிநாதன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Chinnathambi விளைநிலங்களை சேதப்படுத்திட்டான், ஊருக்குள் மக்களை அச்சுறுத்துகிறான் அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா வனத்துறையினர் மயக்கு ஊசி போட்டு சின்னத்தம்பியை கொண்டு போய் வேற வனப்பகுதிக்கு விடுறதுக்காக முடிவெடுத்த போது அதை பார்த்து கூட மக்கள் கண்ணீர் விட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் Chinnathambi இஷ்யூ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. சின்னத்தம்பியே திரும்பி வா என்று மீம்ஸுகளை தெறிக்க விட்டது யாருன்னு தெரியல. அப்போதெல்லாம் ஆசையாக கண்ணுக்கு தெரிஞ்ச Chinnathambi திரும்பி வந்து மறுநாளே வேண்டாதவனாகி விட்டானா? லாரியில் ஏறும்போது அளவுக்கு அதிகமாக வலிகளை பெற்றுவிட்டான் Chinnathambi. தந்தங்கள் உடைந்து 4 கும்கிகள் குத்தியதால் உடலில் காயங்கள் ஏற்பட்டு ரத்தங்கள் தெரித்து மண்ணில் விழுந்தது. இதெல்லாம் வந்து யாரும் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒரு உயிரினத்தை பொக்லினை வச்சு தூக்கும் போது நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அதில் எங்கேயாவது குத்தி இருந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு சில தெரிஞ்ச தகவல் மட்டும்தான். இன்னும் தெரியாத நிறையவே தகவல் இருக்குது. பசியை ஒரு காலும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விலங்கு சுற்றி திரிந்து ஆகாரமின்றி மயக்கு விழுந்ததின் அர்த்தத்தை யார் புரிந்து கொள்வது? யோசிச்சு பாருங்க. பசியால் அந்த விலங்கு வந்து மயங்கி விழுந்திருக்கு.
உறவை தேடி ஊருக்குள் நடந்து வந்து அதில் தோல்வி அடைஞ்சிருக்கு, பசியால மயங்கி விழுந்திருக்கு, அதுக்கப்புறம் அதை கும்கியா மாற்றுறது சரியா அப்படிங்கிற மாதிரி நிறைய சமூக ஆர்வலர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருப்பாங்க. குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அந்த பகுதி வந்து பழங்காலத்துக்கு முன்னாடி இருந்த யானைகள் வாழும் பகுதியாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மனிதர்களோட சில வளர்ச்சி காரணமாக தான் அதெல்லாம் அழிச்சு இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் மற்றும் சில வளர்ச்சிகள் ஏற்பாடு வந்து அங்கே வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு காரணத்தினால தான் அது வழி தவறி மீண்டும் ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தவறு நம்ம மீது தான் இருக்கு. ஆசை காரணமாக தான் நம்ம காடுகள் அழைச்சோம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு விளைவாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. யானைகளின் இருப்பிடத்தை கூட ஆக்கிரமித்த மனிதர்களை யார் குற்றம் சொல்வது? உணவை தேடி உறவை தேடி ஊருக்குள் வந்த சின்னத்தம்பியை குற்றம் சொல்வது சரிதானா? உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்று கும்கியாக மாற்றிவிடுகிறோம் சரி, ஆனால் யானைக்கு தொல்லை தந்த மனிதர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுப்பது? Chinnathambi ஊருக்குள் வந்த காரணம் என்ன? நாளை Chinnathambi போன்று வேறு யானைகள் ஊருக்குள் வந்தால் அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் என்னென்ன? உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்ற உணர்வு வரும் வரை சின்னத்தம்பிகள் ஊருக்கு வரத்தான் செய்வார்கள். இந்த உண்மை மனிதர்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, சின்னத்தம்பிகளுக்கு நன்றாகவே புரியும். எனவே மாற்ற வேண்டியது சின்னத்தம்பிகளே இல்லை, சின்ன மனசுக்காரர்களை தான். இது போல பல துன்பங்கள்லாம் கடந்து தான் வந்திருக்காரு நம்ம சின்ன தம்பினே சொல்லலாம். மேலும் இந்த தவறு யார் மீது நீங்கள் நினைக்கிறீங்க? இது போல தவறுகள் இனி நடக்காம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல பகிர்ந்துக்காங்க. அதை பார்த்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.